RSS முகாம்ல நடந்த பாலியல் துன்புறுத்தல் காரணமா கேரளத்தை சேர்ந்த ஆனந்த் அஜி அப்படிங்கிற 24 வயது இளைஞர் தற்கொலை பண்ணியிருக்காரு. இன்னைக்கு இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவமா பார்க்கப்பட்டுச்சு. கேரள காவல்துறை இது குறித்து வழக்கு பதிவு பண்ணி விசாரணையும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவர் தான் இறந்து போறதுக்கு முன்னாடி 8 பக்கத்துக்கு கடிதம் ஒன்னையும் எழுதி தன்னோட Instagram பக்கத்துல பதிவுகளையும் போட்டுட்டு தான் இறந்திருக்காரு. அவர் அந்த பதிவுல என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு உருக்கமான விஷயமா இன்னைக்கு பார்க்கப்படுது. தன்னுடைய 4 வயதுல தன்னுடைய தந்தை RSSல தன்னை சேர்த்து விட்டதாகவும், அப்ப ஆரம்பிச்சு இப்ப வரைக்கும், அதாவது தன்னோட 4 வயதுலேயே RSS காரர்களாக பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னும், இப்ப வரைக்கும் பல முறை நான் அந்த துன்புறுத்தல்களை அனுபவிச்சிருக்கேன். RSS பாஜகவை சேர்ந்தவங்க, RSS முகவர்கள், அந்த முகாம்களை நடத்தக்கூடியவர்கள், முகாமுக்கு வரக்கூடியவர்கள் அப்படின்னு ஏன் தன்னோட பக்கத்து வீட்டுக்காரர் மூலியமா கூட நான் பாலியல் துன்புறுத்தல்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தன்னுடைய அந்த மோசமான ஒரு அனுபவத்தை அவர் பகிர்ந்திருக்காரு. நீங்க இதையெல்லாம் நம்புவீங்களான்னு எனக்கு தெரியல, ஆனா இதுக்கான ஆதாரங்கள் எதுவுமே எனக்கு இல்லை, என்னுடைய வாழ்க்கை தான் ஆதாரம். சின்ன வயசுல இருந்து இந்த மாதிரியான விஷயங்களை சந்திச்சு சந்திச்சு அது எதுவுமே எனக்கு இப்போ சரியாகல, அது ஒரு மனப்பிரச்சனையா எனக்கு மாறி மனதளவுல அது மிகப்பெரிய எனக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்துருக்கு. அதற்காக நான் சிகிச்சை கூட எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்ப கூட பாலியல் ரீதியா நான் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்ட RSS முகாம்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம அதுல அவர் சொன்ன முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா RSS முகாம்கள்லையுமே பரவலா குழந்தைகள் பாலியல் ரீதியா துன்புறுத்தப்படுறாங்க, இது பரவலா நடந்துகிட்டு தான் இருக்கு, நிறைய குழந்தைகள் என்ன மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க, தயவு செய்து குழந்தைகளை RSS முகாம்கள்ல சேர்த்து விடாதீங்க. RSSல இருக்கக்கூடியவர்கள் உங்க சொந்த அண்ணனாவே அப்பாவாவே இருந்தா கூட அவர்களுடனான உறவுகளை நீங்க துண்டிச்சிருங்க அப்படின்னு அவர் எழுதியிருக்கக்கூடிய இந்த விஷயம் மிகப்பெரிய அதிர்ச்சியை தான் நமக்கு ஏற்படுத்தியிருக்கு. அவர் அந்த கடிதத்துல தெளிவா சொல்லியிருக்காரு, நான் பணப்பிரச்சனையினாலேயோ காதல் விவகாரத்தினாலேயோ இறந்து போகல, சிறு வயதுல இருந்து இந்த RSS முகாம்கள்ல நான் அனுபவிச்ச வேதனையின் காரணமா தான் நான் இன்னைக்கு இறந்து போயிருக்கேன். தயவு செய்து உங்களுடைய குழந்தைகளை RSS முகாம்கள்ல சேர்த்து விடாதீங்க. அப்படியே அதுல இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாருமே என்ன மாதிரி நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்கள வெளியில கொண்டு வந்து மீட்டெடுங்க, அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளையும் மனநல ஆலோசகத்தையும் கொடுங்க, அவங்கள தயவு செஞ்சு அதுல இருந்து மீட்டெடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம எனக்கு வந்து வேற யார் மேலேயுமே கோபம் கிடையாது, ஒரு தனி நபர் மீதும் ஒரு தனிப்பட்ட அமைப்பு மீதும் மட்டும்தான் கோபம். அந்த தனிநபர் என்னோட அப்பா, தெரியாம அதுல போய் சேர்த்து விட்டாரு. ஆனா RSS அமைப்பு மீது எனக்கு மிகப்பெரிய கோபம் இருக்கு. என்ன மாதிரி எத்தனையோ குழந்தைகளினுடைய வாழ்க்கையவே சீரழிச்சிருக்காங்க. குழந்தையில நடந்த விஷயம் வந்து அது அப்பவே சரியாகாது, அது வாழ்க்கை பூரா நம்மளை துரத்திக்கிட்டே இருக்கும் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா அந்த கடிதத்துல அவர் குறிப்பிட்டிருக்காரு. இறுதியா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதெல்லாம் நீங்க நம்புவீங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல, இதுக்கான ஆதாரம் எதுவும் எனக்கு கிடையாது.
ஆனா என்னுடைய வாழ்க்கை தான் இதுக்கு ஆதாரம். இப்பவும் RSS முகாம்கள்ல குழந்தைகள் பாலியல் ரீதியா துன்புறுத்தப்படுறது அப்படிங்கிறது ரொம்பவே சர்வசாதாரணமா நடந்துகிட்டு தான் இருக்கு. தயவு செய்து இது எல்லாத்தையுமே தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு கோரிக்கையும் முன் வச்சிருக்காரு. இது குறித்து கேரளாவினுடைய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் காவல்துறையில வழக்கும் பதிவு பண்ணியிருக்காங்க. வாலிபர் சங்க கேரள மாநில செயலாளர் VK Sanoj என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆனந்த் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கை அப்படிங்கிறது RSS மனிதாபிமானமற்ற ஒரு முகத்தை இன்னைக்கு அம்பலப்படுத்தி இருக்கு. தப்பு செஞ்சவங்க நிச்சயமா தண்டிக்கப்பட்டே ஆகணும். RSS அப்படிங்கிறது இந்த சமூகத்துக்கு எவ்வளவு ஒரு ஆபத்தான விஷயம் அப்படிங்கிறது இந்த சம்பவத்தின் மூலியமா நமக்கு தெரிய வருது. இது போன்ற கிளைகள்ல இருந்து குழந்தைகளை உடனடியா தள்ளி வைங்க, இது குறித்த ஒரு தெளிவான விரிவான விசாரணை வேணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இவ்வளவு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது RSS தாம் மீது வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் குறித்து இதுவரைக்கும் எந்த ஒரு பதிலும் கருத்துமோ தெரிவிக்காம இருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு அலட்சிய போக்காதான் பார்க்கப்படுது. RSS அமைப்பு அப்படிங்கிறது இந்தியால மத பிளவுகளையும் மதவெறி பிரச்சாரங்களையும் செய்யக்கூடிய ஒரு சித்தாந்தம் உள்ள ஒரு அமைப்பா தான் இருக்கு. அந்த அமைப்புல சிறு வயதுல இருந்தே குழந்தைகளை சாகா வகுப்புகள் அப்படின்னு முகாம்கள் நடத்தி அந்த குழந்தைகளுடைய மனசுல மத வெறியையும் மத வன்முறையையும் மதம் சார்ந்த வெறுப்புகளையும் திணிக்கக்கூடிய ஒரு வேலையை நீண்ட காலமா இந்த RSS அமைப்பு பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுவே மிகப்பெரிய குற்றமா பார்க்கப்படும் போது அந்த மாதிரியான முகாம்கள்ல இப்படி பாலியல் ரீதியாகவும் குழந்தைகள் துன்புறுத்தப்படுறாங்க அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு தான் இந்த பிரச்சனையின் மூலியமா நமக்கு வெளியில தெரிய வந்திருக்கு. இந்த தற்கொலை சம்பவத்துக்கு மட்டும் இல்லாம இந்த முகாம்கள்ல பாலியல் ரீதியா துன்புறுத்தப்பட்டிருக்கக்கூடிய மற்ற குழந்தைகளையும் மீட்டெடுத்து அவங்களுக்கு நிச்சயமா நீதி வாங்கி கொடுக்கணும். இனிமே யாரும் இந்த மாதிரியான பாதிப்புக்கு உள்ளாகாம இருக்க வேண்டிய அந்த நடவடிக்கைகளையும் அரசாங்கம் எடுக்கணும்.